நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் ஆண்டு முழுவதும் இருக்கிற சுமார் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களிலும் மிகச்சிறப்பானதொரு பகல் கொண்ட அரஃபாவுடைய நாளில் இந்த ஜும்மாவை நாம் சந்திக்கிறோம். பாக்கியங்கள் நிறைந்த மகத்தான இந்த நாள், இதை ஒட்டி நடைபெறுகிற குர்பானி, ஹஜ் பயணம், இவைகளை குறித்தெல்லாம் ஒரு விரிவான சிந்தனை இந்த ஜும்மாவினுடைய நேரத்தில் நமக்கு தேவை. அன்பானவர்களே, ஹஜ்ஜாக இருக்கட்டும், குர்பானியாக இருக்கட்டும், இவைகளையெல்லாம் குர்ஆன் அல்லாஹுவினுடைய புனித நினைவுகள், ஷஆயிருல்லா என்று குர்ஆன் சொல்லுகிறது. இஸ்லாத்தினுடைய புனித சின்னங்களில் ஒன்று குர்பானியும் ஹஜ்ஜும். அப்படிப்பட்ட பாக்கியத்திற்குரிய துல்ஹஜ் மாதத்தினுடைய முந்தைய அந்த பத்து நாட்கள் மகத்துவமான நாட்கள். அந்த நாட்களிலே நாம் இப்போது இருக்கிறோம். புகாரி ஷரீஃபின் விரிவுரையாளர் அல்லமா இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா சொல்லுகிற பிரகாரம், இந்த பத்து நாட்கள் இந்த வருஷத்தினுடைய எல்லா மாதங்களின் எல்லா பருவங்களை விடவும் இது சிறப்பானது. மார்க்கத்தினுடைய எல்லா கடமைகளும் ஒருங்கே நடைபெறுகிறது. தொழுகை நடைபெறுகிறது. அரஃபாவினுடைய நோன்பின் மூலம் நோன்பு கடமை நிறைவேறுகிறது. தான தர்மங்களை செய்வதன் மூலம் ஜக்காத்து சதக்கா நிறைவேற்றப்படுகிறது. ஹஜ் நிறைவேற்றப்படுகிறது. குர்பானி நிறைவேற்றப்படுகிறது. வருஷத்தின் பதினோரு மாசத்தில் இத்தனை அம்சங்களும் நிறைந்த எந்த மாதமும் பருவமும் இல்லை என்று அவர்கள் சொல்லுவது இந்த நாட்களின் சிறப்பாகும். குர்பானி அன்பானவர்களே, நம்முடைய ஆன்மீக தந்தைகள் இரண்டு பேர். ஒன்று முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்களுக்கும் தந்தையாய் நமக்கும் தந்தையாய் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். குர்பானி என்பது, ஹஜ் என்பது இந்த இரண்டு பெரும் நபிமார்களான நம்முடைய இரண்டு பெரும் ஆன்மீக தந்தைகளான வழிமுறைகளை, அவர்களின் சுன்னாவை ஹயாத்தாக்குகிற அமல்தான் ஹஜ்ஜும் குர்பானியும். குறிப்பாக இன்றைக்கு நாம் தயாராக இருக்கிற இந்த குர்பானி அறுப்பதென்னவோ ஆடு மாடுகள் என்றாலும் இதனுடைய காரண காரியம் மகனை அறுக்க துணிந்த போது அந்த தியாகத்தை எண்ணிய இறைவன் நரபலி வேண்டாம், மகனை பலி கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி பிராணியை கொடுத்து அறுக்கச் சொன்னான் என்கிற வரலாறு நமக்கு தெரியும். ஆனால் அன்பானவர்களை, அறுப்பதென்னவோ பிராணியாக இருந்தாலும் இறைவனின் பாதையில் தனது மக்களையே தியாகம் செய்த நன்மையை அல்லாஹ் நிச்சயமாக தருவான். எம்பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அனைபுனு தபீஹதைன், நான் குர்பானி கொடுக்கப்பட வேண்டிய இரண்டு பேருக்கு மகன் என்று சொல்லுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் அறிந்த செய்தி, ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரபீஹுல்லா, அல்லாஹுவிற்காக அறுக்க துணியப்பட்டவர்கள். அவர்களை அறுக்க வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் குர்பானியில் குர்பானிக்காக சுவனத்தின் பிராணியை தந்து அறுக்கச் சொன்னான். எனவே அறுப்பதிலே இருந்து காப்பாற்றப்பட்ட இஸ்மாயில் அலிஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களில் வருவதால் நான் குர்பானி கொடுக்கப்பட இருந்த இஸ்மாயில் அவர்களுக்கு மகன். இன்னொன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய தந்தை அப்துல்லா அவர்களை குறித்து அவர்களின் தந்தை அப்துல் முத்தலிப் அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பாட்டனார், ஒரு நேர்ச்சை செய்து மகனை அறுப்பதாக அவர்களும் முடிவு செய்தார்கள். கடைசியாய் அல்லாஹ் ஒரு வழி காண்பித்தான். சீட்டு குலுக்கி போட்டு அப்துல்லாவின் பெயரையும் நூறு ஒட்டகங்களின் பெயர்களையும் சீட்டு குலுக்கி போட்ட போது நூறு ஒட்டகம் என்று வந்ததால் அப்துல் முத்தலிப் அவர்கள் நூறு ஒட்டகைகளை அல்லாஹுவிற்காக அறுத்து கொடுத்துவிட்டு அப்துல்லா அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். எனவே குர்பானி கொடுக்கப்பட இருந்த அப்துல்லாவிற்கும் நான் மகன், குர்பானி கொடுக்கப்பட இருந்த இஸ்மாயில் அலிஹிஸ்ஸலாமுக்கும் மகன். அந்த அடிப்படையில் குர்பானி கொடுக்கப்பட வேண்டிய இரண்டு நபர்களுக்கு நான் மகன் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வார்த்தையும் இங்கே கவனத்திற்குரியது. நாம் இந்த நாட்களில் பெரும்பாலும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொல்லி தல்பியாவை முழங்கி இறைவா உன்னிடத்திலே சரணாகதி அடைந்து விட்டோம் என்று அல்லாஹுவை நோக்கி பயணப்பட்ட ஹாஜிகளை போன்று ஹஜ்ஜுக்கு போகாதவர்கள், முடியாதவர்கள், வாய்ப்பில்லாதவர்கள், வசதி இல்லாதவர்கள், வாகனம் இல்லாதவர்கள், உடல்நலம் சரியில்லாதவர்கள் என்று உலகம் முழுக்க ஹஜ்ஜுக்கு போகாதவர்களும் கூட போன ஹாஜிகளை போல நம்மை நாமே ஒரு ஒப்பு ஒப்பீடு செய்து கொள்ளுகிறோம். அங்கே ஹாஜி செய்கிற வேலையெல்லாம் வேறு ஒரு ரூபத்தில் வேறு ஒரு தோரணையில் இங்கே நாம் செய்கிறோம். தல்பியாவை வாயிலே முழங்கி கொண்டு ஹாஜி அங்கே வலம் வருகிறான். நாம் இங்கே இந்த ஹஜ்ஜுடைய நாட்களில் தல்பியாவுக்கு பதிலாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் தக்பீர் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஹாஜி அங்கே அரஃபாவுடைய நாளில் அரஃபாவினுடைய மைதானத்தில் தங்கி இருந்து அல்லாஹுவிடத்திலே கையேந்துகிறான். அதே நாளில் அரஃபாவுடைய பிறை ஒன்பதாவது அன்று நாமும் இங்கே நோன்பு நோற்று அல்லாஹுவுக்காக வேண்டி நோன்பிருந்து அல்லாஹுவிடம் துவா செய்கிறோம். ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றி கொடுத்த இறைவனுக்கு நன்றி என்று சொல்லி கடமைகள் முடிகிற போது ஒரு ஹாஜி ஹதி என்று சொல்லக்கூடிய குர்பானியை அங்கே கொடுக்கிறான். நாமும் இங்கே ஹஜ்ஜு முடிகிற நேரத்தில் பிறை பத்து பதினொன்று பனிரெண்டு நாட்களில் நாமும் ஹாஜியை போல இங்கே குர்பானி கொடுக்கிறோம். ஹஜ்ஜு கடமைகள் முடியும் வரை ஒரு ஹாஜி ரோமம் நகமெல்லாம் களையாமல் அங்கே இருக்கிறான். அதுபோலவே இருக்க வேண்டும் என்று நாமும் இங்கே குர்பானி கொடுப்பவர்கள் ரோமம் களையாமலும் நகம் வெட்டாமலும் நாமும் ஹாஜியை போல நம்மை நாமே ஒரு தோரணைப்படுத்திக் கொள்ளுகிறோம். அன்பானவர்களே, மகத்தான ஒரு அரஃபா நாள் நாம் இன்றைக்கு சந்தித்திருக்கிறோம். அரஃபா நாளை ஒரு பெருநாளை போன்று கொண்டாடுகிறது மார்க்கம். அரஃபா நாளும் பெருநாள் என்றே கணிக்கப்படுகிறது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வார்த்தைகளில் ஈது பெருநாளாகவே அரஃபா பெருநாளை அவர்கள் சொல்லிய வார்த்தைகள் இங்கே கவனத்திற்குரியது. காரணம் என்ன தெரியுமா? ஆம், இந்த மார்க்கம் இந்த மார்க்கம் பரிபூரணமாக்கப்பட்டது என்கிற ஒரு வாழ்த்து செய்தியை அல்லாஹ் அனுப்பியது இந்த நாளில் தான். எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவினுடைய மைதானத்தில் வாகனத்தின் மீது அமர்ந்தவர்கள் மக்களுக்கு உரையாற்றிய போதுதான் வரலாற்று புகழ் பெற்ற திருமறையின் தீர்க்க தரிசனமான அந்த ஆயத்து இறங்கியது. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, நான் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை பூர்த்தி செய்து கொடுத்து விட்டேன். மார்க்கம் பூர்த்தி ஆகுவது என்பது இஸ்லாம் இனி யாராலும் புகுத்தப்பட வேண்டிய, நீக்கப்பட வேண்டிய, மறுபரிசீலனைகள் செய்யப்பட வேண்டிய மாற்றத்திற்குரிய மார்க்கம் அல்ல. இது ஒரு நிறைவான மார்க்கம் என்கிற செய்தி உலகத்திற்கு சொல்லப்பட்டதல்லவா? எனவே தீனுடைய பரிபூரணம் என்பது நம்மை பொறுத்தவரை அது பெருநாள். அந்த அடிப்படையிலே அரஃபா முக்கியமான நாள். நாம் இந்த பத்து நாட்களிலும் உலக முஸ்லிம்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜு காரியமும் ஹஜ்ஜு கிரியையும் குர்பானி என்கிற கிரியையும் இந்த ரெண்டுமே யோசித்து பார்த்தால் அறிவு சார்ந்தவை அல்ல.
அறிவுக்கு புலப்படுபவையும் அல்ல. எதற்காக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஆடுகளை அறுக்க வேண்டும் என்கிற கேள்வி வரலாம். எதற்காக ஒரு ஹாஜி அங்கே போய் சில இடங்களை சுற்ற வேண்டும், சில இடங்களில் அமர வேண்டும், சில இடங்களில் ஓட வேண்டும், சில இடங்களில் கல்லடிக்க வேண்டும், சில இடங்களில் ஆடையின் கோலம் மாறாமல் அத்தனை பேரும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும், சில நேரம் சில நேரங்களில் தரையிலே படுத்து தூங்க வேண்டும் என்றெல்லாம் வைத்திருக்கிற ஹஜ்ஜு கடமைகள் அத்தனையும் அறிவுக்கு புலப்படுபவை அல்ல. இவைகளெல்லாம் அம்ர தஅப்புதி என்று சொல்லுவார்கள். வணக்க வழிபாடு சார்ந்த ஏன் எதற்கு என்ற கேள்வி கேட்காமல் நம்முடைய அறிவை புகுத்தாமல் அப்படியே அல்லாஹு சொன்னான் என்பதற்காக செய்கிற மகத்தான இரண்டு அமல்களை நாம் இந்த நாட்களிலே நிறைவேற்றுகிறோம். அன்பானவர்களே, குர்பானி பிராணி அல்லாஹு சுவனத்திலே இருந்து ஆடு வழங்கி அந்த அமலை துவக்கி வைக்கிறான். எதனால் தெரியுமா? இந்த மார்க்கத்தில் நரபலி கூடாது. கடவுளின் பெயரால், தெய்வத்தின் பெயரால் மனிதர்களை, குழந்தைகளை, பெண்களை அறுத்து பலியிடுகிற இந்த மோசமான நரபலி நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் இஸ்லாம் அழுத்தமாக இருக்கிறது. அதனால் தான் மகனை அறுக்க துணிகிற சோதனையில் அவர்கள் ஜெயித்தாலும் அறுத்துவிடக் கூடாது என்பதில் அல்லாஹு கவனமாக இருந்தான். அதனால் தான் பிராணிகளை அறுக்கிற முறையை அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான். எனவே குர்பானியை துவக்கியது யார் என்கிற கேள்வியோடு நீங்கள் இஸ்லாமிய சட்டங்களுக்குள்ளே புகுந்தால் துவக்கியது அல்லாஹுதான் என்கிற பதில் நமக்கு இங்கே உணர்த்துவது நரபலி கூடாது. மனித உயிர் மகத்தானது, மனித உயிர் விலை மதிப்பற்றது, மனித உயிர் எப்பாடுபட்டேனும் காப்பாற்றப்பட வேண்டும். அதனால் தான் மனித உயிர் கடவுளுக்கு வேண்டாம் என்றொரு தத்துவத்தை உலகத்திற்கு சொல்லுவதுதான் பிராணிகளின் குர்பானி என்பது. நாம் பார்க்கிறோமே, நிர்பந்த நேரங்களில் உயிரை காப்பாற்றுவதற்காக தடைகளெல்லாம் தகர்த்தெறியப்படும். ஹராம் என்கிற சட்டங்களெல்லாம் கூட ஹலால் ஆகிவிடும். ஒரு பன்றி இறைச்சியின் மூலம்தான் ஒரு உயிர் காப்பாற்றப்பட முடியும் என்றால் அதை செய்தாவது உயிர் காப்பாற்றப்பட வேண்டும். ஒரு மதுவின் மூலம்தான் மருந்து என்று சொன்னால் அதை செய்தாவது பயன்படுத்தியாவது குடித்தாவது உயிர் காப்பாற்றப்பட வேண்டும். மனிதனுடைய உயிர் முக்கியம். எந்த தெய்வத்திற்காகவும் மனித உயிர் பலி கொடுக்க கூடாது. அல்லாஹுவையே ஏற்காத காஃபிரான பெற்றோர், மகன் முஸ்லிம் அல்லது மகள் முஸ்லிம், தங்கள் பெற்றோர் காஃபிர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பெற்றோரை பேண வேண்டும், தேவையானதை வழங்க வேண்டும், பணிவிடைகள் செய்ய வேண்டும், அருகிலிருந்து பராமரிக்க வேண்டும், அவர்களின் பிரார்த்தனைக்கும் மன நிறைவுக்கும் நாம் ஆளாக வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் காஃபிர் முஸ்லிம் என்பது அப்புறம், அவர்களும் மனித உயிர், மனித உயிர் மதிக்கப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், யகூதியனுடைய பிரேத சடலம் சென்ற போது எழுந்து நின்ற போது அவர் முஸ்லிம் இல்லை என்று சொல்லப்பட்ட நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அலைசத்து நப்சன், அது ஒரு உயிர் இல்லையா என்று கேட்டார்கள். எனவே உயிர் யூதனா, காஃபிரா, முஸ்லிமா, இஸ்லாத்தை ஏற்பவனா மறுப்பவனா, கடவுளுக்கு உடன்பட்டவனா முரண்பட்டவனா, எல்லாவற்றையும் கடந்து மனித உயிர் மதிக்கப்பட வேண்டும். அந்த உயிர் எந்த கடவுளின் பெயராலும் தெய்வத்தின் பெயராலும் நரபலி கொடுக்க கூடாது என்பதனால் தான் குர்பானி கடமையானது. அன்பானவர்களே, குர்பானி ஆர்வப்பட்டு நாமும் இறைவனுக்காக அர்ப்பணிப்போம் என்கிற சிந்தனையோடு செய்யப்பட வேண்டும். வசதி இருந்தும் குர்பானி கொடுக்காதவர் நம்முடைய பெருநாள் தொழுகைக்கு ஈதுகாவுக்கு வர வேண்டாம் என்கிற வார்த்தை ரொம்பவும் கண்டனத்தை உள்ளடக்கியது. பலா யக்ருபன்ன முசல்லானா, அவர்கள் நம்முடைய முசல்லாவுக்கு வர வேண்டாம் என்கிற வார்த்தை இருக்கிறது. குர்பானி ஒரு அர்ப்பணிப்பு, இறைவனுக்கு என்னால் முடிந்த சிறிய அன்பளிப்பு. அள்ளி அள்ளி கொடுக்கிற இறைவனுக்கு கிள்ளி கொடுக்கிற ஒரு துளிதான் இந்த குர்பானி. அதனால் தான் அறுக்கிற போது நாம் அந்த வார்த்தையெல்லாம் அல்லவா சொல்லுகிறோம். இன்னி வஜ்ஜஹத்து எல்லாம் ஓதியதற்கு பிறகு அல்லாஹும்ம மின்க இலைக், யா அல்லாஹ் கொடுத்ததும் நீ எனக்கு, நான் அதை இப்போது உனக்கு கொடுக்கிறேன். ஒரு பெரிய லட்டு வாங்கி கொண்டு வந்து குழந்தையின் கையில கொடுத்து விட்டு எனக்கு கொடுமா என்று கேட்டால் குழந்தை லட்டை முழுமையாய் தராது, அதனுடைய பிஞ்சு விரல்களில் கொஞ்சம் கிள்ளி தரும். முழு லட்டும் கொடுத்தவன் நான் தானே, எனக்கே இவ்வளவு குறைவாக கொடுக்கிறாயா என்பது அல்ல. அந்த அடியானிடமிருந்து அந்த குழந்தையிடமிருந்து கிள்ளி தருகிற அந்த இனிப்பை வாங்கி சாப்பிடுவதில் ஒரு பேரானந்தம் பெற்றவர்களுக்கும் உண்டாகும் அல்லவா? அதுபோலத்தான் அல்லாஹு கொடுத்ததிலிருந்து அல்லாஹுவுக்கே நான் அறுத்து கொடுக்கிறேன் என்று முன் வரக்கூடிய குர்பானி இந்த பத்து நாட்களில் செய்யப்படுகிற அமல்களிலேயே ஆகச் சிறந்தது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கவனத்தோடு குர்பானிகள் நிறைவேற்றப்பட வேண்டும். ஒரு குடும்பத்திற்கு ஒரு குர்ஆனி போதும் என்கிற தவறான கற்பிதம் சிலரால் புகுத்தப்படுகிறது. ஷரியத்திற்கு இது சம்பந்தம் இல்லை. யார் யார் மீதெல்லாம் ஜக்காத்து கடமையோ, யார் யார் மீதெல்லாம் அன்றைய தேவைகள் போக மீதம் இருக்கிறதோ, ஷரியத்தின் கணக்குப்படி அறுநூத்தி பன்னிரெண்டரை கிராம் வெள்ளி என்றெல்லாம் சொல்லப்படுவதை நீங்கள் தொகையால் பார்த்தால் இந்திய ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் கையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் மீதும், குடும்ப தலைவன் கணவன் மீது இருந்தால் கணவனுக்கு கடமை, மனைவியிடம் இருந்தால் மனைவியின் கடமை, பருவம் எய்திய பிள்ளைகள் ஆண் பெண் யாரிடம் இருந்தாலும் கடமை. அது அத்தனை பேருக்கும் குர்பானி நட நடத்தப்பட வேண்டுமே தவிர குடும்பத்திற்கு ஒரு குர்பானி என்பது சலுகையையும் வசதியையும் பயன்படுத்தி செய்யப்படுகிற குழப்பமான கற்பிதம் என்பதை புரிய வேண்டும். அன்பானவர்களே, நம்மிலிருந்து இறந்து போன பெற்றோர்கள், பெரியவர்கள், குடும்ப பெரியவர்கள், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதற்கொண்டு உள்ள அத்தனை மறு அத்தனை மர்ஹூம்களுக்கும் குர்பானி கொடுக்கலாம். கூடும் என்பது மட்டுமல்ல, இது மிகவும் சிறந்தது என்பதும் கவனத்திலே கொள்ள வேண்டும். கூட்டு குர்பானி அல்லது இன்றைக்கு கொடுக்கப்படக்கூடிய குர்பானிகளில் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னா, ஆடு குர்பானி கொடுக்க வசதி உள்ளவர்களும் பல்வேறு காரணங்களை சொல்லி மாட்டிலே பங்கு சேருகிறார்கள். இடமில்லை, நேரமில்லை, பங்கீடு செய்ய ஆட்கள் இல்லை, தோதுவான நபர்கள் இல்லை, எனவே நாங்கள் மாட்டிலே சேர்ந்து கொள்ளுகிறோம் என்று நாம் சொல்லுகிற காரணங்கள் ஷரியத்தில் ஏற்புடையதல்ல. ஆட்டுக்கு வசதி இருப்பவர்கள் ஆடு கொடுக்க வேண்டும். ஆடுதான் சிறந்தது என்கிற கருத்தை சொல்லக்கூடிய மார்க்க மேதைகள் நிறைய பேர். குறிப்பாக மதீனத்து மண்ணின் மார்க்க பெருமேதை மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆடுதான் சிறந்தது என்பதற்கு நான்கு காரணங்கள் சொல்லுவார்கள். முதல் காரணம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தாண்டு காலங்கள் மதீனாவிலே குர்பானி கொடுத்தார்கள். கொடுத்த குர்பானிகள் எல்லாம் ஆடுதான். இரண்டாவது முக்கியமான காரணம், இஸ்மாயில் அலிஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றும் பொருட்டு இப்ராஹிம் அலிஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு சுவனத்திலே இருந்து அனுப்பி வஃபதைனாஹு பிதிப்ஹின் அதீம் என்று குர்ஆன் சொல்லுகிற அந்த பிராணி ஆடுதான் வந்தது, ஒட்டகமோ மாடோ அல்ல. மூன்றாவது ஒரு காரணம், ஆடுதான் சிறந்தது என்பதற்கு காரணம், அல்லாஹு படைப்பின் அமைப்பில் ஆட்டுக்கு மாட்டம் மாத்திரம் மறைவிடத்தை மறைத்து வைத்திருக்கிறான். ஒட்டகம் போல் மாடு போல் அல்ல, ஆட்டினுடைய மறைவிடங்கள் அது அல்லாஹுவால் மறைத்து வைக்கப்பட்டவை. நான்காவது, கூட்டு இல்லாத குர்பானி ஆடு மட்டும்தான். ஒட்டகத்திலே ஏழு பேர் சேர்ந்து கொள்வார்கள், மாட்டிலே ஏழு பேர் சேர்ந்து கொள்வார்கள். யாராவது ஒருவர் தவறானவராக இருந்தாலோ, யாராவது ஒருவர் குர்பானி கூடாத பட்டியல்ல உள்ளவராக இருந்தாலோ அத்தனை குர்பானியும் அடிவாங்கிவிடும் என்கிற ஆபத்து அதிலே உள்ளது. மா ஆட்டிலே கூட்டு இல்லை. எனவே அது தனிப்பட்ட முறையில் அவரவர்களுக்கு நன்மை சேர்ப்பதற்கு மிகவும் நன்மை பயத்தக்கது என்பது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய கருத்து என்பது ஆடு கொடுக்க வசதி இருந்தும் மாட்டிலே பங்கு சேருபவர்கள் கவனிக்க வேண்டிய அம்சமாகும். அன்பானவர்களே, குர்பானியில் மிக முக்கியமாக இன்னொரு செய்தி, இன்றைக்கெல்லாம் மிக அதிகமாக பிரைவேட் குர்பானிகள் கொடுக்கப்படுகிறது, தனியார் குர்பானிகள். நல்லா கவனிக்கணும், குர்பானி ஒரு இபாதத், கூட்டு குர்பானியும் ஒரு இபாதத். அது வியாபாரம் அல்ல, அது வணிகம் அல்ல. தனி நபர்கள் அதை செய்து லாபம் சம்பாதிப்பது என்பது இபாதத்திலே காசு சம்பாதிப்பதாக ஆகிவிடும். மாணவர்களுக்காக செய்கிறார்கள், ஏழைகளுக்கு செய்கிறார்கள், ஏழை மாணவர்களின் கல்விக்கு செய்கிறார்கள், மதரசாக்களுக்கு எத்தீம்கானாக்களுக்கு செய்கிறார்கள், பைத்துல் மால்களுக்கு செய்கிறார்கள், அந்த லாபத்திலே பங்கீடு செய்து விநியோகிக்கிறார்கள் என்றெல்லாம் உள்ள இடங்களில் சேரலாம்.
அதையெல்லாம் விட்டுட்டு நான் கறிக்கடை வச்சிருக்கேன், நான் குர்பானி கொடுக்குறேன், எங்கிட்ட எல்லாம் சேருங்க, அங்க போய் அவர் தான் கசாய கடை வச்சிருக்காரு அவர்கிட்ட கொடுத்துருவோம் என்று சேருவது ஒரு தனி நபர் வணிகம் செய்வதற்கு நீங்கள் கொண்டு போய் குர்பானியை வீணாக்குகிறீர்கள் என்கிற பொருளாகும். எனவே பிரைவேட்டுகளின் குர்பானி என்பது ஷரியத்தில் ஏற்புடையதல்ல, அது முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டியது. ஏழை எளியவர்களுக்கு பயன்கள் போய் சேருகிற வகையில் மட்டுமே குர்பானி நடத்தப்பட வேண்டும். மீண்டும் நினைவில் வையுங்கள், குர்பானி இபாதத்து தானே ஒழிய வணிகம் அல்ல. அது சவாபை தரும் ஒரு காரியம் தானே தவிர வியாபாரம் அல்ல. இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் வைத்துக் கொண்டு செய்ய வேண்டும். அல்லாஹ் மகத்தான இந்த பத்து நாட்களில் உலகம் முழுக்க உலக முஸ்லிம்களால் செய்யப்படுகிற ஹஜ் என்கிற அமலையும் குர்பானி என்கிற அமலையும் அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. இந்த ஆண்டு ஹஜ் பயணம் செய்ய இருக்கிற செய்து கொண்டிருக்கக்கூடிய லட்சோப லட்சம் ஹாஜிகளில் அத்தனை பேருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் ஹஜ்ஜை மக்பூலாக ஆக்கி தருவானாக. நம்முடைய குர்பானிகளை எல்லாம் சின்னஞ்சிறிய நம்முடைய அந்த அமலை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் பெண்ணம் பெரிய கூலிகளை அவனுடைய தாராள தயாள தன்மையால் அல்லாஹ் பெருங்கூலிகளை வழங்குவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.